Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை மாதப்பிறப்பில் எல்லாவற்றிற்கும் உன்னுடைய பிரச்சனை, போராட்டம் எல்லாவற்றிற்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு உன் சாயி சந்தோஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நாளைய மாதப்பிறப்பு முதல் உனக்கு வெற்றி மேல் வெற்றி தான். இது நாள் வரை எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கவில்லை, எந்த நேரத்திலும் எதுவும் முடியவில்லை, எதற்கும் வாய்ப்பில்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை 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 என்று சொல்லிக்கொண்டே இருந்தாய். அப்படி சொல்லுவதை இனிமேல் அப்படியே நிப்பாட்டி விடு. நீ இந்த சாயின் மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில், எப்பேற்பட்ட வழியில், எத்தகைய நிலையில் நீ செல்ல வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு நான் காண்பித்து கொண்டே வருவேன். உன் கண்களுக்கு காமிப்பேன் என்று சொல்ல மாட்டேன். உன் கண்களுக்கு காமித்து கொண்டே உன் கூடவே வருவேன். கண்களை மூடாமல் கண்களை திறந்து கொண்டு நம்பிக்கையோடு சாயி காட்டும் பத பாதையில் வந்தால் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடுவாய். சாயி இருக்கும்போது ஏன் உனக்கு மனக்கவலை? வேண்டாம், இருக்கக்கூடாது. உன் வேண்டுதல்களை கேட்டேன். உன் கோரிக்கைகளை முற்றிலுமாக நாளை மாத பிறப்பு முதல் நிறைவேற்றி தருவேன். நான் உன்னுடைய குரலுக்கு செவி சாய்க்கவில்லை என்று நினைத்தாயா? வருத்தப்பட்டாயா? நீயா அப்படியாக நடந்து கொள்ளலாமா? நீ சொல்வது அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன், கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். நீ அது எதை எதையெல்லாம் இழந்து விட்டாய் என்று எனக்கு தெரியும். அதையெல்லாம் எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்று தெரியும். இதோ உன்னிடத்தில் நோக்கி நான் வந்து கொண்டே இருக்கேன். நீ கேட்டது கிடைக்கச் செய்ய போகிறேன். தட்டிக்கொண்டே சென்றது, தடங்கள் வந்து கொண்டே இருந்தது. நீயும் என்னிடம் உரக்க கூறினாய், நல்லது நடக்கப் போகிறது, நல்லது நடக்கப் போகிறது என்று. ஆனால் இறுதி வரை நடக்கும் என்று நினைத்தேன் சாயி. ஏன் இப்படி தப்பி விட்டீர்கள், தட்டி விட்டீர்கள் என்று கேட்காதே. ஒரு சில நேரத்தில் காலம் செய்த கோலமானது கொஞ்சம் மாறி வேறு மாதிரியாக நடக்குமானால் அந்த நேரத்தில் கழுத்தை நெரிக்கும் அளவு சோதனை நிச்சயமாக வராது. இது உண்மை. நீ நன்றாகத்தான் வாழப்போகிறாய். ஆனந்தத்தில் மிதந்து வாழ்வதற்கு நான் வழி செய்து விட்டேன்.
தங்கமே, இந்த நேரத்தில் ஒன்று கேட்கிறேன். இந்த சாயியை மறந்து விட்டாயா? மறந்து விடாதே. என்னை வணங்குவதையும் நிறுத்திவிடாதே. என் மீது நம்பிக்கை வைப்பதையும் விட்டுவிடாதே. தேவைகள் எல்லாம் கிடைத்து விட்டது, இனி சாயின் துணை எதற்கு என்று கூட நினைத்து விடக்கூடாது. சாயின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மாதப்பிறப்பு முதல் உனக்கு திருநாள்தான். இனி வரும் நாளெல்லாம் உனக்கு திருநாள்தான். ஏன்னா நீ சற்றும் எதிர்பார்க்காத நல்ல செய்தியையும் உன் செவியில் கேட்கப் போகிறாய். அந்த மாற்றம் எப்படி நடந்தது, கனவா நனவா சாய் என்று என்னிடத்தில் கேள்வி கேட்பாய். நிச்சயமாக கேட்பாய், நம்பிக்கையோடு தான் கேட்பாய். இந்த மாற்றம் எப்படி நடந்தது என்று கேட்டு பதிலை கேட்டதும் குதூகலம் அடைவாய். மன நிறைவோடு என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு தெரியும் உன் போராட்டங்கள் எப்படி இருந்தது, கஷ்டங்கள் எப்படி இருந்தது, துன்பங்கள் துயரங்கள் எப்படி இருந்தது, எப்படி திடீரென்று முடிவடைந்து போனது என்பதை நீயே திகைத்தறிவாய். ஒரு சில காலகட்டமெல்லாம் கடுமையான காலகட்டமாக இருந்தது. உன் வாழ்க்கையில் வடிவமைத்த காலம் அது இப்போது உனக்கு புரியாவிட்டாலும் உனது நல்ல நேரத்தில் அதை யோசித்து நிச்சயமாக உணர்வாய். உன் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. நாளை மாத பிறப்பு முதல். இந்த நேரத்தில் என்னை விட்டு தள்ளி நிற்க நினைக்கக்கூடாது. அப்படியெல்லாம் நினைக்காதே. அமைதியாக இருக்கணும். அனைத்தையும் உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டமாக அதிகமாக வருகிறது என்றால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். கஷ்டத்தை கடந்து வா. உனக்கு நேரம் சரியில்லை என்பார்கள். அப்படியெல்லாம் இல்லை. நேரம் சரியில்லை என்று உன்னை வேறு மாதிரி திசையில் கொண்டு போவர்கள் தான் சொல்லுவார்கள். அதையெல்லாம் கேட்கக்கூடாது. உனக்கென்று என்ன தோன்றுகிறதோ அதை செய். உன் குடும்பம் என்ன சொல்கிறதோ அதை செய். மனதில் பட்டதை செய். மனதில் பட்டதெல்லாம் செய். ஆனால் மற்றவர்கள் பேச்சை கேட்டு செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லையே, அது தேவையில்லை. உன் கஷ்டங்களை மறந்துவிடு. மறைத்துவிடு என்று சொல்ல மாட்டேன், மறந்துவிடு. மறைத்தால் வாழ்க்கை வாழவே முடியாது. மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கணக்க வைத்து விடாதே. உன் பலம் என்ன என்பது நீ முதலில் உணர்ந்துக்கோ, அவ்வளவுதான். நிச்சயம் உனக்கானது அனைத்தும் கிடைக்கும், கிடைக்காமல் இருக்காது. எல்லாம் கிடைக்கும். கூடிய விரைவில் நீ நினைத்தது அத்தனையும் கிடைக்கும். நீ நினைத்தவாறே கிடைக்கும், அவ்வளவுதான்.
நாளை மாத பிறப்பு முதல் நமக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பணும். நம்பு. உன் ச சொந்தம் உன்னிடத்தில் வருவார்கள். உண்மையான அன்பை வைத்திருக்கிறாய். எல்லோரிடத்திலும் அன்பை உண்மையான அன்பை வைத்திருக்கிறாய். அதுவும் நிலையான அன்பை வைத்திருக்கிறாய். நீ யாரையும் கெடுக்கவில்லை, யாரையும் தட்டிவிடவும் இல்லை. ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொண்டாய். அந்த தெரிந்தவர்களுக்கு ஏற்றபோல் போல்தான் நீ நடந்து கொள்கிறாய். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நீ வேண்டுவது கிடைப்பதில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. நாளை விடியல் பார். என் பிள்ளை, நீ எனக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். கவலைப்படக்கூடாது. சாயின் பிள்ளை நல்ல பிள்ளை. சாயின் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை கொடுப்பது அனைத்தும் என் கடமைதான். நாளை மாத பிறப்பில் ஒரு அற்புதம் நடக்கும் என்று நான் சொல்வதை நம்பினால் நிச்சயம் நல்லது நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கவலையே படாதே. உன் சாயி நான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் அற்புதம் நடக்கும். என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. சந்தேகமே வேண்டாம். ஒரு லட்சியத்தை அடையப் போகிறாய். பல அலட்சியத்தை கடந்து தான் நீ வரணும். அதனால் தான் உன்னை சுற்றி நடக்கும் எந்த பிரச்சனையும் கவலைப்படாமல் நீ அதிலிருந்து மீண்டு வந்து கொண்டே இருப்பாய். நான் உன்னிடத்தில் கூறுவது உண்மையான உண் உண்மை. கவலையே படாதே. நாளை மாத பிறப்பில் ஒரு அற்புதம் நடக்கும். அது நன்மையாக இருக்கும், உனக்கானதாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.